ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலான அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனாலே கூட தேவனுடைய செய்தி சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். தீர்மானம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். தானியேல் தீர்மானம் பண்ணினான், தாவீது தீர்மானித்தான். இதே போல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் தீர்மானம் பண்ணி செய்கிறோம். ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும் என்றாலும் முன்கூட்டி தீர்மானம் பண்ணி நாம் குறிப்பிட்ட நேரத்தில் ஊருக்கு செல்கிறோம். அது மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டும் என்றாலும் எத்தனை மணிக்குள்ளே அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகிறோம். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் நாம் தீர்மானம் பண்ணுகிறபடியால் அந்த காரியத்தை நாம் செய்து முடிக்க நமக்கு எளிதாக இருக்கிறது. இதே போல் தானியேல் உடைய வாழ்க்கையில் தீர்மானம் பண்ணியபடியால் அதனுடைய வாழ்க்கையில் உயர்வுக்கும் தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்கு எதுவான ஆசீர்வாதத்துக்கும் அது பெரிய ஒரு அடித்தளமாக அமைந்தது. தானியேல் 1:8 வாசிக்கிறோம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பண்ணும் பானம் பண்ண திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்த கூடாது என்று சொல்லி தன் இருதயத்தை தீர்மானம் பண்ணி கொண்டு அவன் பிரதான வேண்டிக் கொண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அவன் தீர்மானம் பண்ணி கொண்டபடியால் தேவன், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவரிடத்தில் தேவன் தயவு கிடைக்க செய்தான்னு சொல்லி பார்க்கிறோம். தயவும் இரக்கமும். தானியேல் அங்கே புறஜாதி தேசத்திலே, பாபிலோன் தேசத்திலே ராஜாவுக்கு உடைய அரண்மனையிலே அவன் பயிற்சி எடுக்க முடியாத கொண்டு வரப்பட்டான். ஒரு சிறை கைதியாக கொண்டு வரப்பட்டு அவனை தேவனுடைய கிருபையினாலே தேர்ந்தெடுத்தார்கள். ஆனாலும் அங்கே சுற்றியுள்ள எல்லாருமே விக்கிர ஆராதனை செய்யக்கூடியவர்கள். ராஜா மற்றும் அங்கே வேலையாட்கள், அது மாத்திரமல்ல சாத்ரா ஆபேத்நேகோ இவர்களை தவிர மற்ற எல்லா அதிகாரிகளும் எல்லாருமே விக்கிர ஆராதனை செய்யக்கூடியவர்களாய் காணப்பட்டார்கள். ராஜாவின் போஜனத்தை அவர்கள் விருப்பத்தோடு சாப்பிட்டார்கள். அந்த தானியேல் ராஜாவின் போஜனத்தால் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் பண்ணிக்கொண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனபடினாலே அவருடைய வாழ்க்கையில் அதுக்கு உயர்வை கொடுத்தது. சாதாரணமான மரக்கறிகளை, பருப்பு, காய்கறி போன்ற இவைகளை உணவுகளை சேர்த்து கொண்டான். ஆனபடினாலே தேவனுடைய கிருபையினாலே அவன் சரீரம் புஷ்டியாக காணப்பட்டது. அவன் முகம் களை உள்ளதாய் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, தேவன் தானியேலுக்கு விசேஷத்தை ஞானத்தை தந்தார். அந்த பாபிலோன் தேசத்தில் உள்ள எல்லாரை காட்டிலும் எல்லா அதாவது ஞானத்துக்கும் புத்திக்கு அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா விசாரித்தானோ அதில் தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் சோசியர்களிலும் அவரை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். தானியேலுக்கு ஆண்டவர் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களை அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இவ்விதமாக தீர்மானம் பண்ணியபடியால் அவன் அங்கே தேவனுடைய கிருபையினாலே ராஜாவுடைய சமூகத்திலே அவனுடைய வாழ்க்கையில் உயர்வுக்கு ஒரு வழியை அங்கே காணப்பட்டது. இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தானியேலை போல நாம் தீர்மானம் பண்ணக்கூடிய மக்களாய் காணப்பட வேண்டும். அப்போ என்னென்ன காரியத்தில் தீர்மானம் பண்ண வேண்டும் என்றால், முதலாவதாக ஜெபிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், தினமும் 3 வேளை அவர் ஜெபிக்கிறவராய் காணப்பட்டார். தானியேலுடைய வாழ்க்கையில் எந்த தேவையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் அவர் ஆரம்பம் முதல் தேவ சமூகத்தில் 3 வேளை ஜெபித்தார். பின்பு ஜெபிக்கக்கூடாதபடிக்கு அங்கே சட்டத்தை பிறப்பித்தாலும் தானியேல் ஜெபித்தபடியால் விசுவாசம் உள்ளவனாய் காணப்பட்டான், தைரியத்தோடு காணப்பட்டான். ஆகையால் மறுபடியுமாக எப்போதும் போல 3 வேளை ஜெபித்தான். ஆனாலும் தேவனுடைய கிருபையினாலே சிங்க கெபியிலே போட முடியாத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாலும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டிப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் தனியாக ஜெபிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். ஜெப வேளையை நியமிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்தில் பேதுரு யோவானும் ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே தேவாலயத்துக்கு போனார்கள் என்று வாசிக்கிறோம். ஆனபடியால் இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தனியாக ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக ஜெபிக்க முடியாத தீர்மானம் பண்ண வேண்டும். காலையில் அல்லது இரவு வேளையிலாவது தீர்மானம் பண்ணால் தான் நாம் நிறைவேற்ற முடியும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அது வழியாக அமையும். அது மாத்திரமல்ல, பைபிள் படிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். ஜெபிக்கும் போது நாம் தேவனோடு பேசுகிறோம். அது மாத்திரமல்ல, பைபிள் படிக்கும்போது தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். ஆகையால் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தேவன் நமக்கு புதிய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டில் நமக்கு உயிலாக எழுதி தந்துள்ளார். புதிய உடன்படிக்கையில் புதிய ஏற்பாட்டில் நிருபங்களில் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை நாம் பார்க்க முடியும். ஆகையால் நிருபங்களை வாசிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் உள்ள சத்தியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆர்வத்தோடு நாம் படிக்கும்போது தேவன் நம்மோடு பேசுவார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விசுவாசம் உண்டாகும். ஆகையால் வேதத்தை வாசிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். ஒருவேளை வேதத்தை வாசிக்க முடியாவிட்டாலும் நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டு இருதயத்தில் வைத்துக் கொள்ளும்படியாக தீர்மானம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆராதனைக்கு சபைக்கு வரும்படியாக தீர்மானம் பண்ண வேண்டும். எபிரேயர் 10 அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 10:23, 24 வாசிக்கிறோம். சிலர் சபை கூடி வருவதை விட்டு விடுவது போல நாம் விட்டு விடாதிருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். இப்போ சிலர் சபைக்கு வரமாட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை சபை கூடி வருவதை விட்டுவிட்டு திருமணத்துக்கும் மற்ற காரியத்துக்கு போய் விடுவார்கள். அல்ல வீட்டில் சும்மா இருந்தேன் அப்படிம்பார்கள். ஆனால் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவர் நேசித்து சபைக்கு நாம் வர வேண்டும். சபை என்பது தேவனுடைய சரீரமாக இருக்குது. ஆகிய அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் வாசிக்கிறோம், ஆண்டவர் 7 பொன் குத்து விளக்கு மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்க்க. பொன் குத்து விளக்கு என்றால் சபை. நான் சபையாய் கூடி வரும்போது தேவன் நம்முடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகிய சபையாய் கூடி ஆராதிக்கும்படியாக தீர்மானம் பண்ணி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் கூடி வர வேண்டும். அடுத்தபடியாக ஊழியத்துக்காக கொடுக்கும்படியாக தீர்மானம் பண்ண வேண்டும். நீதிமொழிகள் 3:9-11 வரைக்கும் வாசிக்கிறோம். உன் எல்லா விளைபொருளின் முதல் பலனால் கர்த்தரை கனம் பண்ணுன்னு சொல்லி வாங்க. நாம் கர்த்தரை கனம் பண்ணும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுவார். நம்முடைய வருமானத்தில் நம்ம ஆண்டவர் நேசித்து கர்த்தருடைய ஊழியத்துக்கு தசமமாக காணிக்கையை செலுத்த வேண்டும், செலுத்த தீர்மானம் பண்ண வேண்டும். ஒருவேளை கடன் பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஆண்டவருடைய ஊழியத்துக்காக நாம் கொடுத்து கனம் பண்ணினால் கடன் அடைக்க ஆண்டவர் வழியை திறப்பார், வருமானத்தை அவர் ஆசீர்வதிப்பார். ஆகையால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி ஆண்டவர் நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனுடைய ஊழியத்துக்காக நாம் கொடுக்க வேண்டும். ஆபேல் கர்த்தரை கனம் பண்ணி கொடுத்தபடியால் ஆபேலுடைய காணிக்கை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தாருன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆகையால் ஊழியத்துக்காக நேர்த்தியான சிறப்பான காணிக்கையை செலுத்தி நாம் தேவனை கனம் பண்ண தீர்மானம் பண்ண வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய வாழ்க்கையில் வேலையில் உண்மையாக இருக்கும்படியாக தீர்மானம் பண்ண வேண்டும். அப்போ என்ன வேலையானாலும் நம்ம கொடுத்த வேலை உண்மையாக செய்யும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். யோசேப்புக்கு போத்திபார் வீட்டில் கொடுக்கப்பட்ட சாதாரண வேலையை உண்மையாக செய்தான், ஆசீர்வதித்தார். அப்போ அங்கே உள்ள போத்திபார் யோசேப்போடு கர்த்தர் இருப்பதை கண்டு கொண்டான். ஆகையால் அவன் தன்னுடைய வீட்டுக்கு மாத்திரமல்லாமல் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அவன் அதிகாரியாக நியமித்தான் சொல்லி பார்க்கிறோம். விதமாக உண்மையாக வேலை செய்தான். பின்பு சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டாலும் அங்கே சிறைச்சாலைக்காரி விசாரிக்கும்படியாக ஒரு பொறுப்பை அதிகாரி கொடுத்தான். அப்போ அதை உண்மையாக விசாரித்தபடியால் அங்கே இரண்டு கூட இருந்த இரண்டு கைதிகளுக்கு உள்ள சொப்பனத்துக்குள்ள அர்த்தத்தை சொன்னான். ரெண்டு கைதிகள் கலக்கத்தோடு காணப்பட்டார்கள். உங்கள் முகம் துக்கமாக இருப்பது என்ன என்று விசாரித்து அதை கேட்டு அறிந்து சொப்பனத்துக்குள்ள அர்த்தத்தை சொன்னான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அந்த அர்த்தத்தின்படியே ஒருவன் வேலைக்கு சென்றான், ஒருவனை தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். பின்பு ராஜா பார்வோன் வந்து ராஜா சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்துக்குள்ள அர்த்தத்தை யாருமே சொல்ல முடியவில்லை. ஆகையால் அங்கே ராஜா கீழே வேலை செய்த அந்த அதிகாரி ஞாபகப்படுத்தி, யோசேப்பு என்ற ஒருவன் இருக்கிறான், அவன் சிறைச்சாலையில் இருக்கும்போது நான் கண்ட சொப்பனத்துக்கு சரியான அர்த்தத்தை சொன்னான் என்று அவனை குறித்து அறிமுகப்படுத்தி யோசேப்பை அழைத்து கொண்டு சென்றார்கள். யோசேப்பு கேட்டுவிட்டு ஆண்டவர் சமூகத்தை செபித்து சரியான அர்த்தத்தை சொன்னான்னு சொல்லி பார்க்கிறோம். அது அவனுடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுத்தது. ஆகிய நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமானாலும் தீர்மானம் பண்ணும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்திலும் உயர்வை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். ஆகையால் நாம் தனியாக செபிக்க, குடும்பத்தோடு செபிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். பைபிள் படிக்க தீர்மானம் பண்ண வேண்டும். சபை ஆராதனைக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் வருவதற்கு தீர்மானம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வருமானத்தில் வேலையில் நம்முடைய வருமானத்தில் கர்த்தரை கனம் பண்ண முடியாத ஊழியத்துக்காக கொடுக்க தீர்மானம் பண்ண வேண்டும். வேலையில் உண்மையாக இருக்க தீர்மானம் பண்ண வேண்டும். இப்படி நாம் தீர்மானத்தோடு வாழ்ந்தால் நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.